பொம்மை அழுகுது.
இந்தா இந்த பாலை குடு.
என்ன என்ன அழுகுது?
இந்தா இந்த பெரிய பாட்டில குடு.
ஒரே விளாட்டு தான். எப்படி தான் இந்த பிள்ளைகளை சமாளிக்கிறாங்களோ.
சேம் டாய்ஸ் விளாண்டு போர் அடிக்குது.
வேற என்ன டாய்ஸ்ல தான் விளையாடுறது?
உலகத்தில் இருக்க எல்லா டாய்ஸுமே உங்கள் அம்மா அப்பா வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆண்டி ஆண்டி லியா வீணா எங்க?
எதுக்கு?
எங்களை ஈவினிங் விளையாட கூப்பிட்டாங்க ஆண்டி, அதான் விளையாட வந்தோம்.
ஓ, விளையாடுறக்கா? இதோ இங்கே தான் இருக்காங்க.
ஏய், நாங்க விளையாட வந்துட்டோம்.
சூப்பர், வாங்க விளையாடலாம்.
ஆமா, என்ன டாய்ஸ் வச்சு விளையாட போறோம்?
இங்க இருக்கிறத வச்சு தான் விளையாடணும்.
எல்லாரும் இங்க விளையாண்டுட்டு இருக்கீங்களா? இங்க பாத்தீங்களா, புது டாய்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஹே, பீச் கிட்ட
எங்க அம்மா அப்பா ஊருக்கு போயிருந்தாங்களே, வரும்போது இந்த டாய்ஸை வாங்கிட்டு வந்திருந்தாங்க எனக்காக. நாம தான் எல்லாரும் சாயங்காலம் விளையாடலாம்னு பேசியிருந்தோம்ல, அதனால தான் இந்த டாய்ஸ் எடுத்துட்டு வந்தேன். இங்க பாத்தீங்களா, இதுல இருக்க கலர் எல்லாமே சூப்பரா இருக்கு. பீச்சுக்கு போனா இதுல இருந்து தண்ணி பிடிச்சி விளையாடலாம். இங்க பாத்தீங்களா, நிறைய மோல்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளா எங்க அம்மா அப்பாட்ட கேட்டுட்டே இருந்தேன், இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சூப்பரா இருக்குல்ல? ஆமாக்கா, இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கு ஒவ்வொன்றுமே. மத்த பீச் கிட்ட விட இதுல நிறைய புதுசு புதுசா கொடுத்திருக்காங்கக்கா. இங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி மணல் சலிக்கிறத நான் எங்கேயுமே பார்த்தது இல்லக்கா. சூப்பரா இருக்கு. மணல் மட்டும் இருந்தா இன்னும் ஜாலியா அதை வச்சு விளையாடலாம். ஆமா, இந்த பக்கெட்லாம் பாத்தீங்களா, சூப்பர் சூப்பரா கொடுத்திருக்காங்க. இப்ப மணல் மட்டும் இருந்தா நம்ம ஜாலியா விளையாடலாம்.
மணல் வேணுமா?
எங்க வீட்டில் இருக்கு.
ஏய், பேசாமல் இருக்க மாட்டீங்க? ஹாஸ்பிட்டல்லேருந்து குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கா இப்போ தான் வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சிருக்கு.
ஏய் ஆண்டிட்ட சிந்தாம விளையாடுவோம்னு சொல்லுங்க. ஆமா ஆண்டி, சிந்தாம விளையாடுறோம்.
ஆமா பாட்டி.
அத்தை, நாங்கள் எதையுமே கலைக்க மாட்டோம் அத்தை.
பேசாமல் இருங்க, மணல் எடுத்து அங்கே இங்கேன்னு சதுரிட்டே இருக்கும்.
எனக்கு ஒரு ஐடியா, எங்க வீட்ல ஒரு Swimming Pool இருக்கு, அதுல வச்சு விளையாடலாமா? சூப்பர், சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா.
என்னடா பண்ணுறீங்க? சரி, ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே தானே, வெளியே எங்கேயும் சிந்தாமல் ஒழுங்காக விளாடுங்க.
ஏய் ஜாலி, சீக்கிரம் மண் எடுத்துட்டு வாங்க.
ஹே ஜாலி.
வாவ், சூப்பரா இருக்கு. ஏய், என்ன எல்லாரும் என்ன விட்டுட்டு வந்துட்டீங்க? ஏய், மண் வந்துருச்சு, சீக்கிரம் கொட்டுங்க, சீக்கிரம் கொட்டுங்க. என்ன இந்த மணல் ஃபுல்லா ஈரமா இருக்கு. ஆனா இந்த வெயிலுக்கு அதுக்கும் சூப்பரா இருக்கு. இந்த ஜில்லு மணல் வெயிலுக்கு சூப்பரா இருக்கு. நீங்கெல்லாம் விட்டா இப்படியே விளையாண்டுட்டு இருப்பீங்க போல. அப்புறம் எதுக்கு நான் புது டாயை ஓபன் பண்ண, எடுங்க, அதை வச்சு விளையாடலாம். அச்சச்சோ, இது ஈர மணலா இருக்கனால இங்க பாரு, எதுவுமே சலிக்கவே முடியல. பரவாயில்ல, இத வச்சு நல்லா இம்ப்ரெஷன் வச்சு விளையாடலாம், சூப்பரா இருக்கும். இங்க பாத்தியா, இந்த ஈர மணலை வச்சு இந்த பொம்மையவே ஃபுல்லா மூடி வச்சிடலாம்.
ஹே, அது என்னோட புது பொம்மை.
லியாவோட பொம்மையை விடுங்க. இங்க பாத்தீங்களா, இதுல எவ்வளவு இம்ப்ரெஷன் வச்சு விளையாடலாம், எல்லாமே சூப்பரா இருக்குல்ல. இப்ப இந்த பெரிய லெக்க வச்சு பாப்போம் எப்படி வருதுன்னு. ஏய் சூப்பரா இருக்கு இந்த விளையாட்டு, செம ஜாலியா இருக்கு, ஃபன்னா போயிட்டு இருக்கு.
அப்பா எவ்வளோ வெயில், என் மேலே கொஞ்சம் மண்ணு போடுங்க.
எங்க மேலயும் கொஞ்சம் போடுங்க, ரொம்ப சூடா இருக்கு. அப்பா இப்பதான் ஜிலு ஜிலுன்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த பொம்மை மேல போட்டிருக்க மண்ணெல்லாம் எடுத்துடலாம். ஏய் இங்க பாரு, க்ளீன் பண்ணும்போது ஏதோ உள்ள இருக்க மாதிரி இருக்கு. அம்மா இது என்னது? சச்சோ சீக்கிரம் எடுங்க, அதை என்னன்னு பார்க்கணும். இது என்னது? யாரோ சோப்பை உள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இந்த சோப்பு சூப்பரா இருக்கே. ஆமா, இந்த சோப்பு எரேசர் யாரு மண்ணுக்குள்ள ஒளிச்சு வச்சது? ஒண்ணுமே தெரியலையே. சரி ஓபன் பண்ணி பார்க்கலாம். அழகா இருக்கு இத பார்க்க பார்க்கவே.
ஏ, என் காலுக்கடியில் ஏதோ குத்திட்டே இருக்கு. என்ன இருக்குன்ட்டு பாருங்க. என்ன மண்ணுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு? கீச்சன் மாதிரி இருக்கே. என்ன வர மாட்டேங்குது? ஹே சூப்பர், இங்க பாத்தீங்களா எரேசரு நிறைய ஃப்ரூட் ஷேப்ல இருக்கு.
ஆமா, இது ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க புதுசா இருக்கு. எல்லாமே அழகா இருக்குல்ல. இந்த டாய்ஸோட பேக்கிங் கூட சூப்பரா இருக்கு. ஒரு ஜிப்லாக் கார் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல.
ஏய் என்ன எல்லாத்துக்கும் கிடைக்குது? நானும் தோண்டி பார்க்க போறேன். அங்க வேண்டாம், இங்க தோண்டுங்க. இங்கேயும் எதுவும் இல்லையா? சரி இங்க தோண்டுங்க. ஏ என்னமோ இருக்கு. ஏ இங்க பாரு, எனக்கு ஹலோ கிட்டி ஷாப்னு காய்ச்சிருக்கு. செம்மையா இருக்குண்ணே.
இன்னும் உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. யார் இதெல்லாம் மணலுக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்கன்னு தெரியலையே. சரி இப்ப நம்ம வேற பக்கம் தோண்டி பார்ப்போம், ஏதாவது கிடைக்குதா? இங்க எதுவுமே இல்லையே. இந்த சைடு, ஏய் இந்த சைடு ஏதோ இருக்க மாதிரி இருக்கு. இங்க பாருங்களேன், ஏதோ கிரீன் கலர்ல வருது. என்னது இது? ஏய் பொம்மை, இதுவும் இந்த மண்ணுக்குள்ளதான் இருந்துச்சு. சூப்பரா இருக்குல்ல. இன்னும் நிறைய இடத்துல தோண்டி பார்க்கலாம், நம்மளுக்கு இன்னும் நிறைய ஏதாவது கிடைக்கும்ல. இங்க பாருங்களேன், இங்க ஏதோ இருக்க மாதிரி இருக்கு. இது என்னது? கண்ணு மட்டும் இவ்ளோ பெருசா இருக்கு. சரி சீக்கிரம் வெளியெடுங்க, அது என்னன்னு தான் பாப்போமே. ஏய் இங்க பாருங்க, இன்னொரு பொம்மை கிடைச்சிருக்கு. சோட்டா பீம் மாதிரியே இருக்குல்ல. சரி வேற எங்கேயாவது தோண்டி பார்க்கலாம், இன்னும் நம்மளுக்கு நிறைய டாய்ஸ் கிடைச்சாலும் கிடைக்கும். இங்க பாருங்களேன், இங்க ஏதோ இருக்க மாதிரி இருக்கு. ஏய் அது என் காலு, அதை விடுங்க பார்க்கலாம். ஏய் எல்லாரும் சீக்கிரம் இங்க வாங்க, இங்க என்னமோ இருக்கு எல்லோ கலர்ல. சீக்கிரம் தான் வெளியே எடுத்து பாரு, அது என்னன்னு பாத்துருவோம். ஏய் இங்க பாத்தீங்களா, கிளுகிளுப்ப ஏதாவது பாப்பாக்கு கொடுத்தரலாம். சூப்பரா இருக்குல்ல இது. நிஜமாவே இந்த மண்ணு ஒரு புதையல் மண்ணு தான் நினைக்கிறேன். நம்ம எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொன்னு கிடைச்சிருக்குல்ல, ரொம்ப ஜாலியா இருந்துச்சு.